Do not put on the fashion of this world.
இந்த யாக்கோபு நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் பாருங்க, சீக்கிரம் வாசி.
James four, fourth verse,
யார நீங்க முதலாம் அதிகாரம், ரெண்டாம் அதிகாரம், மூணாம் வசனம் வாசிப்பாங்க. அதெல்லாம் எப்படி ஆரம்பிக்கிறார்னா, சகோதரரே சகோதரரே சகோதரரேன்னு மூணு அதிகாரம் எழுதிட்டு வந்துட்டு நாலாம் அதிகாரம் சொல்றாரு, விபச்சா யாரு விபச்சார விபச்சாரிகளா?
and first and second, brothers and brothers. In all the chapters, in fourth verse, he addresses the brothers,
brothers. நாலாம் அதிகாரத்துல விபச்சாரிகளே விபச்சாரர்களே, உலக சிநேகிதம் தேவனுக்கு விரோதமான பகை.
the adulterers and adulteresses. Know ye not that the friendship of the world is enmity with God?
நான் சொல்றேன், எவ்வளவு பயங்கரமான வார்த்தை அது.
What a terrible word.
Bible அந்த வார்த்தைகள் இருக்கு. நான் உங்களை கூப்பிட்டா என் கதி என்ன ஆகும்?
Terrible word.
அடுத்த வாரம் பிரசங்கம் பண்ண முடியுமா? நான் அந்த ஆள் என்ன தைரியம் எழுதி வச்சுட்டு போயிட்டான்.
So if I preach this word, how boldly has written this.
யார விசுவாசிகளை பார்த்து இந்த வார்த்தை பயன்படுத்தினா என்ன கொடுமை அது.
Look what would happen if this word is spoken to the believers.
அதனுடைய ஆபத்தை உணர்ந்தாங்க.
He realized the danger.
உலகத்து சிநேகத்தை ஒருவன் கொண்டு வருவான் என்றால் அது என்ன பாவத்துக்கு ஒப்பிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, விபச்சார பாவத்துக்கு ஒப்பிட்டாங்க.
If what one bring in the friendship of the world, that is compared to adultery.
உலக சிநேகிதம்.
Friendship of the world.
நீங்க ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்க, நன்மையும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று அறிந்து நீங்கள் மறுரூபமாகுங்கள்.
In Romans twelve fourteen, do not put on the fashions of the world. So uh, be reformed, knowing what is good.
அப்ப நான் சொல்லுவேன், இந்த உலகத்துக்கு வேஷத்தை நீங்க தரிச்சிங்கன்னா உங்கள் மனம் புதிதாகாது.
And if you put on the fashion, your mind will not be renewed.
நீங்க தேவ சித்தத்தை அறிய முடியாது.
You will not know the will of God.
நீங்க தேவ சித்தத்தை அறிய முடியாது.
You cannot know the will of God.
தப்பா விளங்கிக்காதீங்க,
Do not mistake me.
நான் தகப்பனா சொல்றேன்.
As a father, I tell you,
இந்த உலகம் இன்னைக்கு நிறைய வேஷங்களை கொண்டு வருது.
the world is bringing a lot of fashions.
நான் காலைல கூட தப்பா நினச்சிக்காதீங்க.
This morning also I spoke earlier.
முன்னால அந்த பெண்களெல்லாம் ட்ரெஸ் போட்டால் அந்த கழுத்தை நல்லா மூடி நல்ல கை இங்கே வரைக்கும் வச்சு ட்ரெஸ் போட்டாங்க.
The girls used to dress modestly, closing themselves properly.
அப்புறம் அப்படி கொஞ்சம் காலம் போய் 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 பின்னால் ஒரு வெண்டிலேஷன் வந்துச்சு.
<laughs> The ventilation came at the backside.
Ventilation உங்களுக்கு தெரியல, காற்று டாய்லெட் பக்கத்தில் காற்று வர்றதுக்கு ஓப்பன் வச்சுருப்பான். ஆனால் காண முடியாதபடி கண்ணாடி அடிக்கிருப்பான்.
In the restroom, you find the ventilator.
அது வெளியிலேருந்து பார்க்க முடியாது, உள்ளேருந்து பார்க்கலாம்.
So you cannot see from out from
அப்புறம் ventilation போய் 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 அப்புறம் ஜன்னலாக வந்துருச்சு.
the ventilation. It became a window.
ஜன்னல் விண்டோ வந்துச்சு.
Window.
ஆ, விண்டோவில் கிரில்லாம் இருக்கும். ஆ, விண்டோ வந்துச்சு.
So window came.
இப்போ விண்டோ போயிடுச்சு, இப்போ டோர் ஆயிடுச்சு.
Now windows, the door itself has come.
உங்களுக்கு டோரில் மேலே ஒரு வாசக்கால் இருக்கும், கீழே ஒரு கம்பு இருக்கும், மத்தியில் எல்லாம் open.
There's only the door post above and below. It's just open.
இங்கே ஒரு நாடா வச்சு கட்டிட்டு, இங்கே ஒரு நாடா வச்சு கட்டி, ரெண்டு ரெண்டு.
A lace comes in between.
என்னங்க இது?
I just cannot understand.
என்னங்க fashion?
What is this going on?
ஏங்க முக்கால் மீட்டர் துணி எடுத்து வச்சுட்டு அத்தனை வெட்டி வெட்டி எடுத்து எடுத்துக்குங்க.
So three-fourth meter you buy and then you cut.
இப்போ ஒரு ஃபேஷன் வந்திருக்கு, இங்க ஒரு ஓப்பன், இங்க ஒரு open.
So the,
என்னங்க இது? ஏங்க அது துணி கு- துட்டு கொடுத்து வாங்குறீங்கல்ல, அது எனக்கு இங்க ஓப்பன் இங்க open.
you spend money on it. Why there's an open there on the shoulders?
இந்த மளிகை கடையில் பார்சல் பண்ணா உள்ள என்ன பொருள் இருக்குன்னு ப்ளூவா ஒயிட்டா வெள்ளையான்னு காட்டுறதுக்கு ஒரு ஓட்டை போட்டு வச்சிருப்பான். பார்த்துக்கலாம், ஓ இதுக்குள்ள ப்ளூ துணி இருக்கு, கட்டம் போட்ட துணி இருக்கு.
So
ஏங்க என்ன உள்ள என்ன கலர்னு காட்டுறதுக்கு கட் பண்ணிட்டீங்களா? நான் சொல்றது வருத்தமா இருக்கலாம்,
it, you may not be able to digest it.
உங்க தகப்பனா நான் சொல்றேன்.
As a father, I tell you,
நான் சொல்லட்ட வேற யாரும் உங்களுக்கு சொல்ல போறா?
if I do not advise you, who else would advise you?
நான் உங்களை வருத்தப்படுத்தல, உங்களை கோவப்படுத்துறதுக்கு நான் சொல்லலை,
I do not want to grieve you. I, I do not want to raise your temper.
உங்களை தகப்பனா சொல்றேன்.
As a father, I tell you.
பிள்ளைகளை பிள்ளைகளா உடுத்துங்க,
So, uh, dress your children even as children.
பிள்ளைகளை பிள்ளைகளா உடுத்துங்க.
So, bring up your children.
வேதம் சொல்லுது, பரிசுத்தவான்களுக்கு என்று ஏற்றபடி.
Even as a saint, who are we?
நம்ம யார் தெரியுமா? பரிசுத்தவான்கள்.
We are saints.
ஒரு சினிமா நடிகையை பார்த்து நடிகைன்னு சொல்லிடலாம், ஒரு வேசியை பார்த்து வேசின்னு சொல்லலாம், அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து சொல்லலாம்.
Looking at that, looking at the dress, we can say,
உங்களை பார்த்து சொல்லணும் பரிசுத்தவான், பரிசுத்தவாட்டி.
looking at you, you ought to be addressed as saint.
நீங்கள் வேலைக்கு பரிசுத்தவான்களா போங்க.
Go as saints to work.